ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SSA vlog. இன்றைக்கி உங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இன்றைக்கி ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம்.
இப்போ கவனம்
என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்து எங்களோட வீட்டு ஆட்கள் நிற்கிறாங்க தான். சோறு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி, பீஃபும் சிக்கனும் இறைச்சி, மற்ற வந்து கத்தரிக்காய் பால் கறி, கேரட் சம்பல், மாங்காய் கறி, இவ்வளோ கறியும் வைக்க போகிறோம். வாங்க, இப்போ எல்லாமே வந்து வெட்டி வச்சுட்டேன்.
கொஞ்சம்
சமைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன கறின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சோறு, மஞ்சள் சோறு, கத்தரிக்காய் பால் கறி, கேரட் சம்பல், பீஃப் கறி, மற்ற வந்து சிக்கன் கறி, மற்ற வந்து மாங்காய் கறி. ஓகே, இவ்வளோ வந்து சமைக்க போகிறோம். மழை வந்து எல்லாமே வெட்டி வச்சிருக்கேன். இறைச்சி வந்து அங்கால தம்பி வெட்டி கொண்டிருக்கிறேன். மற்ற மரக்கறி எல்லாம் வெட்டி வச்சுட்டேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், மழை மலண்டு வச்சு இறக்குற மட்டும்தான் வேலை.
அதுக்கிடையில் உங்களோட மாமாக்கு என்ன?
ஓ, அவருக்கு இங்கே வந்து இந்த உண்மையாக கூடுதலாக சொல்கிற எல்லாம் யார் வந்தாலும் என்னன்னு சொன்னால் இங்கே சிலர் வந்து ஒத்து வர இல்லையாண்டு. அதே மாதிரி அவருக்கும் இப்போ ஒத்து வரையில காய்ச்சல் ஆக்கிட்டு அப்போ இப்போ வந்து சித்தி என்ன செஞ்சிருக்காண்டா, வேதி பிடிக்கிறதுக்கு தேசியில கொய்யாயில எல்லா இலையும் எல்லாம் தேயிலை எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்குன்னா அங்கால ஒரு பக்கம் கொதிக்கட்டு.
சரி,
நாங்கள் அங்கே சமையலை பார்ப்போம். வாங்க, கத்தரிக்காய் வந்து வெள்ளைக்கறியை முதல்ல வைப்போம். எல்லாமே வெட்டி வச்சிருக்கோம் பாருங்க. கத்தரிக்காய், எங்களோட வீட்டு மாங்காய் வெட்டி வச்சிருக்கோம். மாங்காய் கறிக்கு.
நீ உங்களோட விட்டு மாங்காய் கறியை காட்டி காட்டி அப்படி ஊச்சனமெல்லாம் கேட்கினேன் கொமெண்டில், எங்களுக்கு மாங்காய் கறி மாங்காய் கறி. நீ என்ன செய்ய போகிற?
எங்க கட்டு மாங்காய் கறி?
அந்த இறாலுக்க போட்டு மாங்காய்.
நீங்க இப்ப நாங்க பாக்குறதே இல்லை.
நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் பார்க்க, நாங்கள் நீங்கள் பார்க்காததுக்கு நாங்கள் என்ன செய்யறது?
இப்ப நீங்க பாக்குறீங்க, சரி, ஓகே. மாங்காய்
மற்ற அதில் சதியை குறையும் சொல்கிறான், டேஸ்ட் இல்லை டேஸ்ட் இல்லைன்ட்டு நல்லா கேட்டு கேட்டு சாப்பிடுவான். ஓ சத்தியமாக இல்லை, கொமெண்டில் வந்திருக்கு, நீங்கள் பார்க்க இல்லை.
அண்டு நீங்க சொல்றீங்களா? சரி, ஓகே, சரியா, ஓகே.
ஆ
மாங்காய் கறி வைக்க போறோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கு, முதல் பால், உள்ளி இடிச்சு வச்சிருக்கு, கருவேப்பிலை ரம்ப, இஞ்சால வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை.
அங்கால
ஓகே, இப்போ வந்து கரச்சம்பளம் காட்ட போகிறோங்க.
அங்கால கரெக்ட் சம்பல்.
இதை காட்டி இப்போ வந்து நாங்கள் இந்த கத்தரிக்காய் பால் கறி வைப்போம். எல்லாத்தையும் போட்டு அவிய விடுவோம் நாங்கள்.
ஏதோ ஒரு 2 வருஷம் சமைக்க வலிக்கிறீங்க யூடியூப்பால், 28 30 வருஷமாக சமைச்சு தாரன். இனியும் சாப்பாடு டேஸ்ட் இல்லை, சமைக்கிற சரியில்லைன்னு சொல்லிக் கொள்ளுங்க.
அப்படி நாங்கள் சொல்லல. நான்
இதுக்கு பாரு காய்க்கு
ஓகே, இதை நாங்கள் அவிய விடுவோம். சரியா? இதை வந்து நாங்கள் இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அவிய விட்டுருக்கோம். நல்லா அவியட்டு இங்கால இதுவும் கொதிச்சிட்டு போல கிடக்கு. சரியா? வேதியும் கொதிச்சிட்டு.
கொம்பு ஊற்ற போதும், அவை அதை கொஞ்சம் குறைக்கும்.
நீ பாருடா சித்தி. இங்கால மாங்காய் கறியை வைப்பேன். சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோம். வந்து சட்டி நல்லா சூடாகட்டும்.
இப்போ வந்து எண்ணெய் விடுவோம்.
வெட்டி காய்க்கிற மாதிரி இருக்குது சரி.
நான் கதைக்கிறதா? ஏ
சமைக்க போடுவோம். என்ன அது சொல்லு.
ம்
இப்போ நாங்கள் உப்பை ஊற்றி கொள்ளுவோம்.
ம்
இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம், மஞ்சளை போட்டுக்கொள்ளுவோம். சொல்லிடுவோம். அதான்
சரியா? இப்போ வந்து இதுக்கு நாங்கள் ரெண்டு கருவேப்பட்டை போடுவோம்.
ஏன் இடிக்காமல் போடுவோம். ஆ
சரியா? கடுகு போடுவோம்.
ஆ
வெங்காயம் போடுவோம். ரெண்டு ரம்பை போடுவோம். கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். எல்லாம் போட்டு தாளிச்சு விடுவோம். ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் மாங்காய் போடுவோம். இப்போ இந்த மாங்காய் போட்டு தானே இதுக்கு இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு அப்படியே தண்ணி விட்டு அவிய விடுவோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி. இது என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே அடுப்பில் மாங்காய் அப்படியே அவிஞ்சு வரட்டும்.
மூடி
மூடி விட இஞ்சால பார்ப்போம் கத்திரிக்காய் கறியை. பாலில் நல்லா அவிஞ்சு வந்தோன்ருக்கு. இதுக்கு இப்போ உப்பு போட்டுட்டேன். நான் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கத்திரிக்காய் வந்து ரெண்டாவது பாலில் நல்லா அவிய விட்டு கொஞ்சம் கொஞ்சம் மசியல் மசிச்சுட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம்.
கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ முதலாவது பாலை விட்டுட்டு இறக்குவோம். ஓகே, முதலாவது பாலையும் விட்டு
அது இது ஸ்டாண்ட் அங்கே.
ஓகே, இது வந்து ஒரு ரெண்டு கொதியோடு நாங்கள் வந்து கத்திரிக்காய் இறக்கோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கத்திரிக்காய் பால் கறி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மாங்காய் பாருங்க அப்படி இப்போ அவிஞ்சு வந்தோன்னு இருக்குது. இதை அப்படியே பிட்டாட்டி தான் எடுக்கணும். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு தூள் எல்லாம் போட்டு நாங்கள் இதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் சீனி போட போகிறேன். சீனியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது அப்படியே பிரண்டு வரட்டும். ஓகே, வாங்க கத்திரிக்காய் கறி வச்சுட்டேன். இங்கால பாருங்க மாங்காய் கறியை, மாங்காய் கறியுமே வந்து நல்லா வந்து இதை நிப்பாட்டுவோம். பாருங்க எப்படி வந்து பிரண்டு வந்திருக்குன்னு. ஓகே, சாப்பிடுவோமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல ரெண்டு இறைச்சிக்குமே வந்து பீஃபுக்கும் சிக்கனுக்குமே வந்து தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போட்டோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்.
என்னென்னா வெளியில் சரியான மழை பெய்யுது.
சரியம்மா, இப்போ இறைச்சி சாப்பிட்றாக்களுக்கு எனக்கு என்ன நண்டு கறியா?
மாங்காய் கறி
மாங்காய் கறி இறக்கலாம், நண்டு கறி.
இறைச்சி சாப்பிடாதவங்களுக்கு நண்டு கறி.
ம்.
ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த பெரிய பெரிய துண்டுகளாக தான் வெட்டி இருக்கிறோம். இஞ்சால இஞ்சால இதையும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி வேணுமா? கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணு. நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதை இப்படியே வச்சுட்டு ரெண்டையும் வச்சுட்டு இனி வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு இறக்குவோம். ஓகே, நில்லுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். ரெண்டு அடுப்பையுமே வந்து ஆன் பண்ணுவோம். சட்டி நல்லா சூடாகட்டும். ஓகே, எண்ணெய் விடுவோம். இப்போ வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். அதே மாதிரியே ரெண்டுக்குமே வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ரம்பை, கருவேப்பிலை, சீரகம், சீரகம் நல்லா தாளிச்சு விடுவோம். வதங்கட்டும் நல்லா. ஓகே, இப்போ நல்லா இது வதங்கிட்டு இதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நான் இந்த இறைச்சியை போட போகிறேன்.
இறைச்சியையும் போட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே கொதிச்சு வர விடுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இதுவும் வதங்கிட்டு இப்போ இதை வந்து நாங்கள் இந்த இறைச்சியை நாங்கள் அதுக்கு போடுவோம். போட்டு இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்படி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படி இதை மூடி விடுவேன். இங்கால இந்த கறி மாதிரி இந்த ஓகே ஓகே, கொஞ்சம் தண்ணியை விட்டு இதையும் நல்லா என்ன செய்வோம்னு சொன்னால் மூடி விடுவோம். நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். ஓகே ஓகே, இங்கால பாருங்க, எங்களை இறைச்சி குழம்பு வந்து நாங்கள் இறைச்சி குழம்புக்கு தக்காளி பழம் போட்டுட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வந்துட்டு தானே இறைச்சி சரக்கு போடுவோம். இறைச்சி சரக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு இறக்கும். எல்லாமே காணும். சரி, அந்த ஒரு 2 நிமிஷத்தால இறக்கும். இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டுறச்சி குழம்பு, அதாவது வந்து எங்களோட பீஃப் கறியும் வந்து இங்கால நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வத்தி பிரண்டு வரணும். ஓகே ஓகே, இப்போ வந்து இந்தியாவில் கோழி இறைச்சி கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விடுவோம். ஓகே, ஆற விட்டு தேசி புளி விட்டோம்டா சரி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சி பாருங்க எப்படி வத்தி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் இறக்குற கட்டத்தில் வந்து சரக்குத்தூள் போட்டு இறக்குவோம். மற்ற வந்து கடைசியாக வந்து தேசி புளி விடுவோம் கொஞ்சம் ஆற விட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கறி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்க. சமையல் முடிஞ்சுது. ஓகே, சமையல் வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் சோறு, ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் போட்டு மஞ்சள் சோறு, நல்ல மாங்காய் கறி சூப்பராக வந்து பிரட்டி எடுத்த மாங்காய் கறி, கேரட் சம்பல், கோழி இறைச்சி குழம்பு, பீஃப் கறி, பீஃப் கத்தரிக்காய் பால் கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசம் பெய்யப்படுது. ஓகே, இவ்வளோ தான் இன்றைய சமையல். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சமைச்ச சாப்பாடை வந்து எப்படி இருக்குன்னு கேட்போம். ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். எப்படியப்பா இருக்குது? சாப்பிட்டீங்களா இல்லாட்டி இப்போ தான் வாய் வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, சாப்பிட்டு பார்த்தா கறியெல்லாம் ஓகே, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே, சாப்பாடு சுவேசன்?
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ம். அது
தனு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு சாப்பிட.
நல்லா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்கா?
மாங்காய் கறி நல்லா இருக்கு.
மாங்காய் கறி நல்லா இருக்கா? சரி, என்ன நாங்கள் வச்சா அப்படி தான் இருக்க மாட்டேன். என்ன தானே சார்? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்த்துருப்பீங்க, வடிவாக சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து பார்த்துருப்பீங்க. ஓகே, உண்மையாக வந்து சமையல் வந்து சூப்பராக செஞ்சிருந்தேன். அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தேன்னு சொல்லியிருந்துட்டேன். ஓகே, அதோட வந்து இப்போ வீடியோ நான் வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.